வணக்கம். பெரிய புராணத்தின் பதினெட்டாம் பதிவு இது. மதம் என்ற சொல்லை விட சமயம் என்ற சொல் மிகுந்த பொருள் ஆழமுடையது. பக்குவப்படுத்துவது என்பது இதன் பொருளாகும். சமைத்தல் என்ற சொல்லும் பக்குவப்படுத்துதல் என்ற பொருளில்தான் வழங்கப்பட்டு வருகிறது. திருத்தப்படாத பொருளை திருத்தி பக்குவப்படுத்தவே சமயங்கள் எழுந்தன. பொதுவாக மனிதர்களிடம் சுயநலம் இருத்தல் இயற்கையே. அச்சுயநலம் மனிதர்களை பொதுநல மனிதர்களாக மாற்றி உள்ளத்தை விரிவடையச் செய்து தாயுள்ளமாக மாற்றுவதே சமயத்தின் நோக்கம். உள்ளத்தை ஒரே நாளில் விரிவடையச் செய்து தியாகம் நிறைந்த அன்பு நிறைந்த தாய் உள்ளமாக மாற்றிவிட முடியாது. அரும்பு மொட்டாகி மலராகி காயாகி கனியாகி கனிவது போல படிப்படியாகத்தான் சுயநல உள்ளம் விரிவடையும். சைவ சமயம் மனிதனை பக்குவப்படுத்தி வையத்துள் வாழ்வாங்கு வாழச் செய்து தெய்வீக மனிதன் ஆக்குவதில் முன்னணியில் நிற்கும் ஒரு சமயமாகும். ஒரு சமயம் என்பது தியாகமும் அன்பும் நிறைந்த வழிபாட்டு முறைகளையே மனிதர்களுக்கு போதிக்க வேண்டும். சமய வழிபாடுகள் ஒவ்வொன்றிலும் தியாகம் அன்பு மலர வேண்டும். அத்தகைய தியாகத்தை அன்பை வளர்க்கின்ற பயிற்சி அளிக்கின்ற சமயமாக இன்றும் விளங்கி வருவது சைவ சமயமே ஆகும். உலகின் ஏதோ ஒரு மூலையில் மூடப்பட்ட சுவர்களுக்குள்ளே நான் பேசுகின்ற இந்த பெரிய புராண பதிவை அமெரிக்காவிலிருந்து சரவணனும், லண்டனிலிருந்து நாகேந்திரம் கருணாநிதியும், டென்மார்க்கிலிருந்து பொன்னண்ணாவும், ஆஸ்திரேலியாவிலிருந்து அகஸ்டின் தேவராஜும், சுவிட்சர்லாண்டிலிருந்து தில்லை சிதம்பர பிள்ளையும், மலேசியாவிலிருந்து தர்மலிங்கமும், சிங்கப்பூரிலிருந்து ஷேக் முகமதுவும் உலக நாடுகளுக்கெல்லாம் விரிவுபடுத்தி இருப்பதற்கு அவர்களிடம் சைவம் விதைத்துள்ள அன்புதானே அடிப்படை காரணம். ஆம் நண்பர்களே, சைவம் உலகளாவிய அன்பினை ஒவ்வொரு நாளும் வளர்க்கிறது. மின்னஞ்சலிலும் கூட அந்த மேன்மை இப்போது மிளிர்கிறது.
பைந்தமிழ் பறவை ஏறி பல நாடுகளுக்கு நான் பறந்ததுண்டு. ஒரு நாட்டின் நாணயம் இன்னொரு நாட்டில் செலவாணியாகாது. இந்திய ரூபாய் இங்கிலாந்தில் செல்லாது. இங்கிலாந்து பவுண்டு அமெரிக்காவில் செல்லாது. அமெரிக்க டாலர் மலேசியாவில் செல்லாது. மலேசிய ரிங்கெட் சைனாவில் செல்லாது. ஆனால் உலக நாடுகள் அனைத்திலும் செல்லுபடியாகும் ஒரே நாணயம் ஆண்டவன் அச்சிட்டளித்த அன்பு என்னும் நாணயம்தான். அன்பு என்பது வாழ்க்கை பணுவலின் பாயிர வாசகம். கருப்புவில் மன்மதன் கையிருப்பாயுதம். மேட்டிலும் ஏறிடும் வெள்ளப்பெருக்கு. இதய கதவுகள் திறந்துள்ள இடமெல்லாம் நுழையும் தென்றல், அசையும் பூங்கொடி. அகத்தின் அன்பை கண்கள் காட்டும். ஆனால் கண்ணையே தோண்டி அன்பு காட்டிய கண்ணப்ப நாயனார் வரலாறு மெய் சிலிர்க்க வைக்கும் மேன்மை வாய்ந்தது. வேடர்கள் நிறைந்த மலைநாடு பொத்தப்பி நாடு. அதில் உடுப்பூரை தலைநகராய் கொண்டு ஆண்ட வேடர்குல மன்னன் நாகனுக்கும் அவன் மனைவி தத்தைக்கும் முருகப்பெருமானின் திருவருளால் ஆண் குளவி ஒன்று பிறந்தது. திண்மையான உடல் வன்மை கொண்ட அக்குழந்தைக்கு திண்ணன் எனவே பெற்றோர் பெயரிட்டனர். காடுகளில் கொடிய மிருகங்களை வேட்டையாடி மக்களை காத்து வந்த நாகனுக்கு முதுமை வந்துற்றதால் அத்தலைமை பொறுப்பினை பதினாறு வயது நிரம்பியிருந்த திண்ணனிடத்திலே மன்னன் ஒப்படைத்தான். திண்ணனாரும் காட்டில் புகுந்து கொடிய மிருகங்களை வேட்டையாடினார். அப்போது அவரிடம் தப்பிய ஒரு பன்றி காட்டுக்குள் ஓடியது. நாணன், காடன் என்ற இரு வீரர்களுடன் தொடர்ந்து ஓடி திண்ணனார் அப்பன்றியை உடைவாளால் கொன்றார். நீண்ட தூரம் ஓடிய களைப்பும் பசியும் நீங்குவதற்காக மூவரும் காட்டின் நடுவிலிருந்த பொன்முகலி ஆற்றங்கரையில் தங்கி பன்றியை சமைத்துண்ண தலைப்பட்டனர். அப்போது ஆற்றங்கரையில் இருந்த குன்று ஒன்று திண்ணனார் கண்ணில் பட்டது. அங்கே குடுமித்தேவர் கோவில் கொண்டிருக்கிறார் என்று நாணன் மூலம் அறிந்த திண்ணனார் குன்றேறி குடுமித்தேவரை தரிசிக்க ஆர்வம் கொண்டு குன்றில் ஏறத் தொடங்கினார். மலையில் ஏற ஏற திண்ணனார் தன் மேல் உள்ள பாரம் மெல்ல மெல்ல குறைந்து புதியதொரு விருப்பம் பொங்கி எழுவதை உணர்ந்தார்.
கனத்த பணப்பையோடு பேருந்தில் பயணம் மேற்கொள்ளும் ஒருவர் கைப்பையை ஆரம்பத்தில் கெட்டியாக பிடித்து கொண்டுதான் அமருகிறார். ஆனால் பயணக் காற்று மெல்ல மெல்ல அவர் மேனியை தீண்டுகிற போது தூக்கம் அவரை அரவணைக்கிறது. அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கைப்பிடி தானாகவே தளர்ந்து கைப்பை கீழே விழுகிறது. அதே போல குடுமித்தேவரை தரிசிக்க மலை மீது ஏறிய திண்ணனாரின் பற்றுக்கள் தீயினில் தூசாக விலகத் தொடங்கின. முன்னை தவம் காரணமாய் திண்ணனாரின் உள்ளத்தில் அன்பும் ஆர்வமும் ஊற்றெடுத்து எழுந்தது. குடுமித்தேவர் சந்நிதியை அடைந்து மகாதேவனை தரிசித்து மகிழ்ச்சியில் சிலிர்த்தார் திண்ணனார். இக்கொடிய கானகத்தில் என் தலைவன் துணையின்றி தனித்திருக்கிறானே என்று பரிதவித்தார். சிவபெருமான் திருமுடி இரு மீது இருந்த பச்சிலையும் பூவும் நீரும் கண்டு இதை யார் செய்தார் என நாணனிடம் கேட்டார். அதற்கு நாணன், முன்னொரு நாள் உங்கள் தந்தையாருடன் இங்கு நான் வந்திருந்தேன். அப்போது பார்ப்பனர் ஒருவர் இவர் மீது நீர் வார்த்து பச்சிலை பூக்களை சொரிந்து உணவூட்டி முன்னின்று சில மொழிகளை மொழியக் கண்டோம். இப்போதும் அவரே இதை செய்திருத்தல் வேண்டும் என்றான் நாணன். அது கேட்ட திண்ணனார் தானும் அதுபோலவே இறைவனை நீர் வார்த்து பூச்சொரிந்து இறைவனுக்கு உணவூட்ட விரும்பினார். சேக்கிழார் பெருமானின் செந்தமிழ் வரிகள் இந்த இடத்தில் நம்மை சிலிர்க்க வைக்கின்றன. குடுமித்தேவர் சந்நிதியில் திண்ணனாரினுடைய செயலை பற்றி சேக்கிழார் பெருமான் சொல்லுகிற போது, போதுவார் மீண்டு செல்வார் புல்லுவார் மீளப் போவார் காதலின் நோக்கி நிற்பார் கன்றகல் புனிற்று ஆப்போல் ஆனார் நாதனே அமுது செய்ய நல்ல மெல் இறைச்சி நானே கோதரத் தெரிந்து வேறு கொண்டு இங்கு வருவேன் என்பார். யார் தமராக நீர் இங்கிருப்பதென்றகலமாட்டேன், நீர் பசி திருக்க இங்கு நிற்கவும் இல்லேன் என்று சோர்தரு கண்ணீர் வார போய் வரத் துணிந்தாராகி வார்சிலை எடுத்து கொண்டு மலர்க்கையால் தொழுது போந்தார். பித்தரை போல பிரிதல் அறியா வெறுப்பினரான திண்ணனாரின் இச்செயல்களைக் கண்டு நாணனும் காடனும் மன்னரையும் மற்றவரையும் பித்தம் தெளிவிக்க தேவராட்டியையும் அழைத்து வருவோம் என எண்ணிச் சென்றனர். மலையிலிருந்து கீழே இறங்கிய திண்ணனார் பொன்முகலி ஆற்றில் நீரை வாயிலே முகர்ந்து கொண்டார். பச்சிலை பூக்களை தலையிலே சொருகிக் கொண்டார். ஒரு கையில் வில்லையும் அம்பையும் தாங்கினார். மறு கையில் பன்றி இறைச்சி அடங்கிய இலைக்களத்தை ஏந்தி மலையை அடைந்தார்.
கால் செருப்பால் சிவபெருமான் முடிசூடிய பழைய மலர்களை அகற்றினார். வாய் நீரை உமிழ்ந்தார். தன் தலையில் சூடிய மலர்களை ஆண்டவனுக்கு சாத்தினார். ஏற்கனவே தான் கடித்து சுவை பார்த்த பன்றி இறைச்சியை ஆண்டவன் முன் படைத்தார். இரவு சூழ்ந்தது. இரவு இறைவனுக்கு காவல் இருப்பதற்காக கையில் வில்லுடன் வீடு கூட திரும்பாமல் இரவு முழுவதும் அந்த காட்டு மலையில் அவர் காவல் இருந்தார். பொழுது புலர்ந்தது. மீண்டும் இறைவனுக்கு அமுதூட்ட எண்ணி திண்ணனார் மீண்டும் வேட்டைக்கு புறப்பட்டார். ஆகம விதிப்படி அனுதினமும் குடுமித் தேவருக்கு அர்ச்சனை செய்யும் சிவகோசரியார் என்பார் வழக்கம் போல அர்ச்சனை செய்ய அதிகாலையில் வந்தார். எம்பெருமான் திருமுன்பு இறைச்சியையும் எலும்பு துண்டுகளையும் கண்டு வெகுண்டு இந்த அபச்சாரத்தை செய்தவர் யார் என அலமந்தார். பின்னர் வேடுவர் எவரோ இதனை செய்திருக்க வேண்டுமென எண்ணி தெளிந்து திரு அழகால் அவற்றை பெருக்கி வழக்கமான அபிஷேக அர்ச்சனைகளை புரிந்துவிட்டு சென்றார். வேட்டைக்கு சென்று திரும்பிய திண்ணனார் ஊனமுதமும் தேனும் உவப்போடு கலந்து எடுத்து வந்தார். சிவகோசரியார் படைத்த பூசை பொருள்களை முன்போலவே அகற்றி தன் பூசை தொடர்ந்தார். இரவில் மீண்டும் காவல் இருந்தார். சிவகோசரியாரும் தினமும் காலையில் வந்து வனபூஜையை மாற்றி ஆகம பூஜையை தொடர்ந்து வந்தார். நாணனும் காடனும் பெற்றோரும் மற்றோரும் மீண்டும் திண்ணனாரிடம் வந்து பலகால் முயற்சித்தும் திண்ணனாரின் திண்ணிய பக்தியை மாற்ற இயலவில்லை. இந்நிலையில் சிவகோசரியார் நாள்தோறும் இறைச்சி எலும்புகளில் எலும்புகளை நீக்குவதில் சலிப்படைந்தவராய் ஒரு நாள் இறைவன் முன்னின்று முறையிட்டார். அன்று இரவு சிவபெருமான் சிவகோசரியார் கனவில் தோன்றி, வருந்த வேண்டாம், இதனை அனுதினமும் செய்யும் ஒருவன் வேடுவன் என்று நீ நினைக்க வேண்டா. அவனுடைய வடிவெல்லாம் நம்பக்கல் அன்பென்றும், அவனுடைய அறிவெல்லாம் நமை அறியும் அறிவென்றும், அவனுடைய செயல் யாவும் நமக்கினியவாம் என்றும், அவனுடைய நிலை இவ்வாறு அறிநீ என அருளிச் செய்து, நாளை மறைந்திருந்து அவன் அன்பு செயல்களை நீ காண்பாயாக என அறிவுறுத்தி மறைந்தார். மறுநாள் சிவகோசரியார் மலை மீது ஏறி வழிபாட்டை விரைவில் செய்துவிட்டு மறைவிடம் சென்று மறைந்திருந்து கவனித்தார். வழக்கம் போல திண்ணனார் வனபூசை மேற்கொண்டார். எம்பெருமான் அப்பொழுது தனது வலக்கண்ணில் குருதி பெருகச் செய்தார். திண்ணனார் திடுக்கிட்டார், கண்ணீர் பெருக்கினார், அங்குமிங்கும் அலமந்தார். பச்சிலைகளையெல்லாம் பறித்து வந்து கசக்கி பொழிந்து கண்ணில் வார்த்தார்.
உதிரம் நிற்கவில்லை. இனி என் செய்வதென திகைத்து நின்ற திண்ணனாரின் எண்ணத்தில் ஊனுக்கு ஊன் என்ற பழமொழி நினைவுக்கு வந்தது. உடனே சற்றும் தாமதிக்காது அம்பினால் தன் வலக்கண்ணை அகழ்ந்து எடுத்து ஐயன் திருக்கண்ணில் அப்பினார். இரத்தம் நின்றது. மகிழ்ச்சி பெருக்கால் உன்மத்தராயினார் திண்ணனார். இன்னும் திண்ணனாரின் அன்பின் உண்மையை காட்ட எம்பெருமான் தன் இடக்கண்ணிலும் குருதி பெருகச் செய்தார். திண்ணனார், இதற்கு இனி நான் அஞ்சேன், என்னிடம் மற்றொரு கண் உளது என மகிழ்ந்து அடையாளம் தெரியும் பொருட்டு தன் செருப்பு காலை காலத்திநாதர் திருக்கண்ணில் ஊன்றிக்கொண்டு இடக்கண்ணை தோண்ட அம்பினை ஊன்றினார். அந்த அளவில் கண்ணப்ப நிற்க கண்ணப்ப நிற்க என ஆண்டவன் தன் கரம் நீட்டி திண்ணனார் கரத்தை பற்றி தடுத்தார். இந்த அரும்பெரும் காட்சி கண்டு சிவகோசரியார் ஆனந்த வாரியில் மூழ்கினார். கண்ணப்பர் கரம் பற்றிய சிவபெருமான், மாறிலா அன்பனே, என்றும் என் வலப்பக்கத்தில் இருக்க கடவாய் என அருளிச் செய்தார். சிவகோசரியாரின் ஆகம வழிபாட்டை விட கண்ணப்ப நாயனாரின் அன்பு வழிபாடே ஆண்டவனின் அங்கீகாரத்தை பெற்றது என்பதுதான் பெரிய புராணம் வழங்குகின்ற தீர்ப்பு. அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.